கந்திறந்து பாராத்தா கண்ணபுர ஓடாத்தா கந்திறந்து பாராத்தா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, Siruvani போகிற வழியில் ஒரு Amman கோவில் இருக்குங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷங்களாக வந்து இந்த கோவில் வந்து அங்கே இருக்குது. கோவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழை தென்னந்தோப்புக்கு நடுவில் ஒரு இன்டீரியரான ஒரு பிளேஸில் தான் இருக்குன்னு சொல்லணும். சுற்றியும் இயற்கை சூழ்ந்த இடத்துல நல்ல கோவில் இன்டீரியராக வந்து கட்டியிருக்காங்க. நல்லா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது இந்த இடம் எங்கே போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு ரியலாக வந்து புரியும். அவ்வளோ வந்து இயற்கை வந்து இதில் நல்லா சூழ்ந்துருக்குன்னு சொல்லணும். பார்க்குறவங்களுக்கு வந்து இது உண்மையாகவே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது இன்றைக்கி. இந்த Amman வந்து அப்படி என்ன இந்த Amman கிட்ட விசேஷம், அப்படி என்ன இந்த Amman வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த Amman பேர் வந்து பார்த்திங்கன்னா மொண்டி மாரியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மொண்டி மாரியம்மன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த Amman வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக மற்ற சுவாமிகள் மாதிரிலாம் கரகம் எடுத்துகிட்டு ஆடி வரும்போது ரெண்டு காலில் வந்து வரமாட்டாங்க. இவங்க வந்துட்டு ஒரு கால் மடித்து தான் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அம்மனுக்கு வந்துட்டு ஒரு கால் வந்து ஊனம் அப்படிங்கிறனால அந்த அம்மனுக்கு பேர் வந்து மொண்டி மாரியம்மன் அப்படின்னு வந்து பேர் வந்ததாக வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. நாங்கள் வந்து அந்த MasaaniAmman கோவிலுக்கு போனோம் இல்லைங்களா? அங்கே போகிற இடத்துல அந்த அந்த அண்ணா கோவில் பூசாரி அவங்க பசங்க தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஆடி வெள்ளிங்கிறனால அம்மனை அழைக்கிறதுக்கு வந்துட்டு பாட்டு பாடுவாங்க. இவங்க வந்து இவங்க ஃபேமிலியே எப்படின்னா சாமி அழைக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பாடுற அந்த பாட்டு சத்தத்துக்கும் அந்த அடிக்கிற அந்த பம்பை ஒலி உரிமை சத்தத்துக்கும் பார்த்திங்கன்னா Amman எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் எந்த மலையில் இருந்தாலும் இறங்கி வந்துடுவாங்கன்னு சொல்லணும். அவங்க ஃபேமிலியே பார்த்திங்கன்னா Amman அழைக்கிறவங்க. அவங்க வந்துட்டு அந்த ஆடி மாதம் வந்து பூஜை பண்ணும்போது நான் கரெக்டாக கிளம்புறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். அப்போ அந்த பசங்க வந்து சொன்னாங்க, அக்கா இங்கே ஒரு கோவில் இருக்குது, இந்த மாதிரி இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பான கோவிலுங்கக்கா. இப்போ வந்து நாங்கள் அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம், ஒரு தோட்டத்துக்குள்ளே இந்த கோவில் இருக்குங்கக்கா, நீங்கள் வந்து பாருங்கள் அந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, இந்த அம்மனுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது, போகலாமாங்க்கா, நீங்கள் வரீங்களா அப்படின்னு வந்து என்னை கூப்பிட்டாங்க. சரி ஓகே, ஆடி வெள்ளி வர இனி விட்டால் பிடிக்க முடியாது இந்த Amman எல்லாம் சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து நாங்களும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படி வந்து இந்த அம்மனை பார்த்தது தான். இந்த இடம் உண்மையாகவே பார்த்திங்கன்னா சுற்றியும் வாழை தென்னந்தோப்பு இதுக்கு நடுவில் தான் இருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இயற்கை சூழ்ந்த ஒரு இடம்னு சொல்லணும். அவ்வளோ ரம்மியமாக இருக்கும் இந்த இடம். மனசுக்கே வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. இப்படி பச்சை பசேன்னு இந்த இடத்த சுற்றி நம்ம ட்ராவல் பண்ணுறது மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு எங்களுக்கு பார்த்தப்ப. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம கோயில்கிட்ட வந்து நெருங்கியாச்சு. இப்போ போய் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து கோவில் எப்படி இருக்குது, அங்கே என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்துட்டு இந்த அம்மனோட வரலாறு, அதாவது இந்த அம்மனுக்கு ஏன் மொண்டி மாரியம்மன் பேர் வந்துச்சு, இந்த அம்மா வந்து எந்த விஷயத்துக்கு வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க, அப்படி இங்கே வந்து வேண்டவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சரியாகுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேங்க. இப்போ வந்து கோவில் வந்தாச்சு.
இங்கே வந்துட்டு நிறைய அந்த பம்பை அடிக்கிற சவுண்டு, அந்த தம்பி பாட்டு பாடுறது, அதன் மூலமாக நிறைய பேர் வந்து அருள் வந்து ஆடுற காட்சியெல்லாம் வந்து நான் இதில் பா காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டே இருங்க, நான் வந்து அதை ஜாயின் பண்ணிக்கிறேன். என்ன நடந்துச்சுங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படியே. நாங்கள் இங்கே வர டைம் பார்த்திங்கன்னா மதியானம் ஆயிடுச்சு. மதியானம் ஒரு ரெண்டு மணி அந்த மாதிரி மூணு மணி அந்த டைம் ஆயிடுச்சுங்க. வரப்போ பார்த்திங்கன்னா இங்கே கோவிலில் வந்து விளக்கு பூஜைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. நூற்றி எட்டு விளக்கு பூஜை அந்த மாதிரி வச்சு நிறைய பூஜைகள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு சுவாமிக்கு வந்துட்டு தீபாராதனைலாம் காமிச்சு எல்லா விஷயங்களும் வந்து நடந்துச்சு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. பார்க்கும்போதே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த தம்பி பாடுற பாட்டுக்கும் அந்த பம்பை சத்தத்துக்கும் வந்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்து சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கந்திறந்து பாராத்தா கண்ணபுர ஓடாத்தா கந்திறந்து பாராத்தா உன்னை விட யாராத்தா உண்மை என்ன போராத்தா உன்னை விட யாராத்தா உண்மை என்ன போராத்தா.
கண்ணபுர ஓராத்தா கண்டிருந்து பாராத்தா, கண்ணபுர ஓராத்தா கண்டிருந்து பாராத்தா, கண்ணபுர ஓராத்தா.
திருமணி நீளம் திருமணி நீளம் கோமேதகங்கள் கோமேதகங்கள் அழகான அழகான புகழாக வீட்டு புகழாக வீட்டு அன்னை மொண்டி மாரியம்மன்
பார்த்துருப்பீங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ பேர் அருள் வந்து ஆடுறாங்க அந்த பம்பை சவுண்டுக்குன்னு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து சாமியோட கருவறைக்கு முன்னாடி வெளியில் வந்து ஒரு அம்மனை கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இந்த அம்மனோட முகம் வந்து செஞ்சு வச்ச மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு நல்ல காட்சின்னு சொல்லணும். இப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், கருவறை திறந்து சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் வந்து ஆயிட்டிருக்கு. எல்லோரும் வந்து சாமியை கும்பிட்டுக்கோங்க. இந்த அம்மனுக்கு வந்து ஏன் மொண்டி மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்துச்சுன்னா, கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி இந்த இடம் வந்து காடாக தான் இருந்திருக்குங்க. அப்போது ஆடு மாடெல்லாம் வந்து மேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்துட்டு நடக்க முடியாமல் ஒரு கால் ஊனி நடந்துட்டு வந்திருக்காங்க. வந்தவங்க அங்கே இருந்தவங்க கிட்ட போய் நான் வந்து இங்கே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாருமா, எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்டப்போ அவங்க சொன்னது என்னென்னா, என் கூட வந்து நாங்கள் மொத்தம் ஏழு பேர் வந்தோம். அதில் ஆறு பேர் வந்துட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நான் ஒருத்தி தான் இருக்கேன். நான் வந்து இந்த இடத்துல இருக்கணுங்கிறது எனக்கு விருப்பம், இங்கே நான் இருக்கணுங்கிறது எனக்கு இருக்குது, அதனால் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த Amman வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே சிலையாக மாறினதாக ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவங்க ஒரு கால் ஊனி நடந்தனால அந்த அம்மனுக்கு பேர் வந்து மொண்டி மாரியம்மன் அப்படின்னு பேர் வந்திருக்குங்க.
மொண்டி மாரியம்மன் திருக்கோயில்.
Amman பேர் என்னங்க?
மொண்டி மாரியம்மன் திருக்கோயில்
ஏன் அந்த அம்மனுக்கு மொண்டி மாரியம்மன் சொல்லிட்டு என்ன, அது என்ன அர்த்தங்க?
அது வந்து ஐதீகமாக இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஐம்பது வருஷமாக அந்த கோயில் இருக்குது.
ஐம்பது வருஷமா இருக்குங்களா?
ஆமாங்க, அதுக்கு முன்னாடியே இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க
எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் இருக்குது.
சரிங்க
மற்றபடிக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ பூஜை நடைபெறுங்க.
சரிங்க. இந்த கோயிலில் வந்துட்டு என்ன விசேஷங்க? இப்போ இந்த Amman கிட்ட வந்தா என்ன சரியாகும், என்ன விசேஷம், அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
நோய் நொடிகள் இதாகும்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
சரிங்க
மற்றபடிக்கு நாங்கள் வந்து வருஷம் ஒரு முறை வந்து சித்திரை திருவிழா பண்ணுவோங்க.
சரிங்க.
இப்போ வந்து இந்த கொரோனா இருக்கிறதுனால வந்து இதெல்லாம் பண்ணுறதில்ல.
சரி சரிங்க.
இனி வந்து மேற்கொண்டு எப்படின்னு பார்த்துட்டு மறுபடியும் பண்ணுவோங்க.
சரி சரிங்க. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே வந்துட்டு உடம்புல அரிப்பு, தேமல், நாட்பட்ட அந்த அரிப்பெல்லாம் இருக்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு அந்த அலர்ஜி ஸ்கின் வந்து இருக்கும் இல்லைங்களா? அவங்க வந்து நிறைய இடத்துல போய் சரியாகலைன்னா நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. இந்த கோவில் வந்து அதுக்கு தான் ரொம்ப சிறப்புன்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி அரிப்பு சம்மந்தப்பட்ட, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்துட்டு இங்கே வந்து அந்த Amman கிட்ட வேண்டிட்டு நீங்கள் அதை பரிகாரம் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து சரியாகுது அப்படிங்கிற மாதிரி இங்கே பக்கத்தில் இருக்கவங்கலாம் சொன்னாங்க. ரொம்ப வருஷம் பழமையான கோயில்ன்றனால ஒரு சிலருக்கு அந்த விஷயம் தெரியுது, ஒரு சிலருக்கு தெரியறதில்ல. நாங்களே வந்து இதை கேட்டு தான் வந்து தெரிஞ்சிட்ருக்கோங்க. இந்த vlog வந்து இன்றைக்கி எப்படி இருந்துச்சு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க, இந்த இயற்கையெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு அப்படின்னு மறக்காமல் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இன்னும் வந்து நிறைய ஒரு தகவல்களோட, நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு நான் காத்துட்ருக்கேன். நாளைக்கு மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.